சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Varun, கருப்பு சட்டையில வந்திருக்கீங்க, ஏதாவது காரணம் இருக்கா?
ஒரு காரணமும் இல்லை. இதான் துவைச்சு காஞ்சிருந்தது, எடுத்து மாட்டிட்டு வந்துட்டேன்.
ஓகே, ரைட்டு.
ம்.
நாளைக்கு என்ன கலர் சட்டையில வருவீங்க
நாளைக்கு அது நாளைக்கு போனாதான் தெரியும்.
தெரியல. ஓகே, நாளைக்கு வந்து பிரதமர் மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வராரு.
ம்.
சென்னைக்கு வரவர் அங்கிருந்து ஏர்போர்ட்ல இருந்து ஹெலிகாப்டர் மூலமாக அடையாள வராரு. அங்கிருந்து சாலை மார்க்கமாக நேரு உள் விளையாட்டு அரங்கத்துக்கு வராரு. வந்துட்டு கேலோ இந்தியா அந்த விளையாட்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிறாரு. அதன் பிறகு ஆளுநர் மாளிகைக்கு போறாரு. அங்க வந்து ஹால்ட்டு.
ம்.
அங்க வந்து நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க பிரதமர் மோடியை சந்திக்கிறதுக்கு.
ஓபிஎஸ் கேட்டிருக்காரா?
கரெக்டா சொல்லிட்டேன், அதில் அவர் தான் முன்னணியில இருக்காரு. அவரு எனக்கு எப்படியும் அப்பாயின்மெண்ட் கொடுத்தே தீருங்கன்னு சொல்லிட்டு ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம்.
ஓ!
ஆனா பிரதமர் மோடி இந்த பதினோரு நாட்கள் விரதம் இருக்கிறதுனால அரசியலே பேச மாட்டேன்னு இருக்காராம் அவரு. அரசியலே பேசுறது கிடையாது அந்த பதினோரு நாட்கள்.
அப்படியா?
காமனா பேசுவாருப்பா.
ஆ, ஆ.
இந்த கோழி மூட்டுறது, ஒருத்தர் விமர்சனம் பண்றது, இந்த ட்ரிகர் பண்றது, எதிர்கட்சி விமர்சனம் பண்றது, அதெல்லாம் நீ சமீப காலமா பார்க்கவே முடியாது.
ம்.
ஏன்னா அந்த விரதத்துல அது ஒரு சின்சியரா கடைபிடிச்சிட்டு இருக்காராம் மோடி.
ம்ஹ்ம். இது என்ன?
அதனால அப்பாயின்மெண்ட் கிடைக்காதுங்கிறாங்க ஓபிஎஸ்.
ம்.
எப்படி அவர் விரதம் இருக்காரோ அதே மாதிரி இவர் கொஞ்சம் இவர் கொஞ்சம் விரதம் இருக்கணும்.
இவர் கொஞ்சம் தர்ம யுத்தம் பண்ணணும் திரும்ப.
தர்ம யுத்தம் எதுக்கு திரும்பி முதல்ல இருந்தா சரி. ஓகே, ஆளுநர் மாளிகையில தங்குறாரா, அதற்கு பிறகுதான் ஒரு ட்விஸ்ட்.
ம்.
நம்ம என்ன சொல்லியிருந்தோம், இங்க வந்துட்டு டெல்லி போறாருன்னு சொல்லியிருந்தோம்ல, இப்ப பிளான் சேஞ்ச் ஆயிருக்கு.
ம்.
அங்கிருந்து ஸ்ரீரங்கம் போறாரு.
ஓகே.
இருபதாம் தேதி காலையில திருச்சி வரைக்கும் போய் அங்கிருந்து சாலை மார்க்கமாக ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வராரு. அதற்கு பிறகு ஸ்ரீரங்கத்துல வந்து சாமி தரிசனம் எல்லாம் பண்ணிட்டு அங்க உழவார பணிகள்லாம் பண்றாராம்.
ஓ! இந்த இது.
உழவார பணிகள்லாம் வந்து
இப்ப என்ன எல்லாரும் கோயில் கோயிலா இறங்கி ஏதாவது குப்பையே இல்லாத இடத்த கூட்டிக்கிட்டே இருக்காங்களே!
இப்ப ரங்கநாதர் கோயில்ல போய் அதே ஸ்ரீரங்கம் கோயில்ல போய் தான் ஆளுநர் வந்து பண்ணியிருந்தாரு. இப்ப அவருடைய பாஸ் வர்றாரு அங்க, அதே கோயில் உழவார பணிகள் பண்ண போறதா சொல்றாங்க.
ஆமா. ராமேஸ்வரத்துக்கு போறாரா?
அங்கிருந்து ராமேஸ்வரம் போறார் பிரதமர் மோடி. இப்ப மூன்று நாட்கள் தமிழ்நாட்டுல தங்க போறாரு.
ம்.
அதான் ஹைலைட்டு.
ஓஹோ!
இந்தியாவே ஒரு திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு நிகழ்வு இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி மூன்று நாட்கள் தமிழ்நாட்டில இருந்து அந்த சிறப்பு யாகம், சிறப்பு பூஜை, நமஸ்காரம் சாமி கிட்ட எல்லாம் பண்ணிக்கிட்டு அதற்கு பிறகு இங்க தீர்த்தத்தை எடுக்கிறாரு. ராமேஸ்வரத்துல போய் இருபத்தி ரெண்டு தீர்த்தத்துல குளிச்சுட்டு அங்க ஒரு போட்டோ ஷூட்லாம் இருக்கான்.
ஓ!
அதுவுமே நிகழ்ச்சி நிரல்ல இருக்காங்க.
இது இல்லாம இருக்குமா? அ.
அங்க வந்து போட்டோ ஷூட்லாம் பண்ணிக்கிட்டு அங்க இருபத்தி ரெண்டு தீர்த்தத்துல வந்து குளிச்சுட்டு அதற்கு பிறகு கோதண்ட ராமர் கோயில்னு ஒரு கோயில் இருக்காங்க ராமேஸ்வரத்துல, அங்கேயும் சாமி தரிசனம் பண்ணிட்டு அதற்கு பிறகு பிளைட் பிடிச்சி தீர்த்தத்தை இங்க தூக்குறாரு.
ம்.
அயோத்தியில போய் இறங்குறாரு.
அங்க இறக்குறாரா?
அயோத்தியில பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. எட்டாயிரம் பேருக்கு அழைப்புகள் அழைப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல நாலாயிரம் பேர் சன்னியாசிகளாம், நாலாயிரம் பேர் விஐபிகளாம்.
ஓ!
இதுக்கு முன்னாடி என்னன்னா அந்த காசியில எல்லாம் இந்த வாரணாசியோட தொகுதியில வந்து இந்த கோயில் எல்லாம் கொஞ்சம் மறுசீரமைப்பு பண்ணி மாத்தி அமைச்சாங்க. அவ மோடி மட்டும் தான் போக்கஸ்ல இருந்தாரு. மோடி மட்டும் வருவாரு, மோடி மட்டும் தீர்த்தத்தை கொண்டு போவாரு, மோடி மட்டும் அந்த கங்கை ஆத்துல குளிச்சுட்டு மேல வருவாரு. ஃபுல் ஃபோக்கஸ் மோடியிலேயே அப்படிதானே இருக்கும். பட் இந்த முறை அப்படி இருக்காதுங்கிறாங்க. அது வந்து பின்னாடி பேக் எண்ட்ல இந்த ஃபுல் கிரெடிட் மோடிக்கு மட்டும் போயிடக்கூடாது, எல்லாரையும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க.
இருக்கு அந்த பிளான். ஜி எப்படி என்ன பண்றாரு, ஃபோக்கஸ்ல இருக்காரா அப்படிங்கிறது இருபத்தி ரெண்டாம் தேதி தெரியும்.
ம்.
இருபத்தி ரெண்டாம் தேதி வேற இன்னொரு விஷயம் பண்ணி ஆ
அவர் தான் போக்கஸ்ல இருப்பாருப்பா. நீ வந்து சிவாஜி நடிச்சு சு-, சிவாஜி ஸ்கிரீன்ல சும்மா இருந்தாலே மக்கள் வந்து சிவாஜி கணேசா தான் பார்ப்பாங்களாம். அதே மாதிரி கமலுக்கும் அப்படிதான் சொல்லுவாங்க, ரஜினிக்கு அப்படிதான் சொல்லுவாங்க.
அது நடிகர்களுக்கு. இவரு இவர் ஒரு பன்முக.
இவரு ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர்னு சொல்றாங்களா பிஜேபிக்காரங்க.
ஆமா, அது மட்டும் இல்லாம அவர் வந்து அந்த ஃபோக்கஸ் இஸ்ரோல ராக்கெட்டை விட இவருக்கு தான் அதிகமா வச்சிருந்தாங்க அந்த ஃப்ரேமு.
ஆமா, பாதி பாதி வச்சிருந்தாங்க.
இப்ப அதே மாதிரி பாதி பாதி வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த எட்டாயிரம் பேர்ல ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு ஒரு ஸ்கிரீனு, இவருக்கு ஒரு ஸ்கிரீன் வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பார்ப்போம், அன்னைக்கு தான் தெரியும்.
ஆனா மூன்று நாட்கள் தமிழ்நாட்டை தங்க போறாரு. பாதுகாப்பு பணிகள்ல காவல்துறை ஈடுபட்டு இருக்காங்க.
ம்
நாளைக்கு சென்னையில மட்டுமே இருபத்தி ரெண்டாயிரம் காவலர்கள் வந்து பணியில ஈடுபடுத்த போறாங்களாம்.
ஓகே, நாளைக்கு வந்து அப்போ முதல்வரை சந்திக்க போறாரு அந்த கேலோ இந்தியா விளையாட்டு போட்டிகள்ல.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி பத்தி பேசணும்ல, அன்னைக்கு வந்து நிறைய பேர் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்காங்களாம். அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த ஆஃபீஸஸ்லாம் இருக்குல்ல, இன்ஸ்டிடியூஷன்ஸு, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸ் எல்லாம் வந்து மதியம் ரெண்டரை மணி வரையும் லீவ் விடுறாங்களாம் இருபத்தி ரெண்டாம் தேதி.
ம்.
எல்லாரும் ராமரை அந்த ப பிரதிஷ்டையை பார்த்துட்டு அப்புறம் வேலைக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தனியார் நிறுவனங்களுக்கு விடுவாங்க, இன்னுமே வருவாங்க பாருங்க, ஒவ்வொரு ஆளா வந்து சொல்லுவாங்க.
தனியார் நிறுவனங்களுக்கு ம்.
அதானி விடுவாரா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.
அதே மாதிரி அந்த ராமருக்கு வந்து இந்த ஒரு தொட்டில் செஞ்சிருக்காங்களாம். அந்த தொட்டில் தமிழ்நாட்டுல இருந்து செய்யப்பட்டிருக்கான்.
ம்
இருபத்தி நாலு மணி நேரத்துல செஞ்சு அனு-, அனுப்பப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, அந்த பல்லக்கு அவரு உலாவர பல்லக்கு வந்து இங்க இருந்து பல்லக்கு பல்லக்கு அந்த பல்லக்கு வந்து இங்க மாமல்லபுரம் சிற்பக் கல்லூரியில படிச்சு பட்டம் வாங்கின ரமேஷ் அப்படிங்கிற ஸ்தபதி வந்து நாற்பத்தெட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துல வந்து செஞ்சு அனுப்பியிருக்காரு.
ஆ, பல்லக்கு, சாரி தப்பா சொல்லிட்டேன், தொட்டில் த-, பல்லக்கு. ஆ.
அதே மாதிரி அந்த நாற்பத்தெட்டு கதவுகள் இருக்கான் ராமர் கோயில்ல, அந்த எல்லா கதவுகளையுமே வந்து இவங்க தான் செஞ்சிருக்காங்க. அந்த ரமேஷ் ஸ்தபதி அவரோட குழு தான் வந்து அங்க போய் தங்கி இருந்து செஞ்சிருக்காங்க.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து சிவகாசியில இருந்து ஒரு லாரி நிறைய பட்டாசு எடுத்துக்கிட்டு ராமர் கோயில் அயோத்தியை நோக்கி போயிட்டு இருந்தது. அந்த உன்னாவு அப்படிங்கிற அந்த மாவட்டம், நம்ம யூபியில உள்ள அந்த உன்னாவு மாவட்டம் யாரும் அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாத ஒரு பகுதி. அந்த இடத்துல வந்து வெடிச்சு சிதறி இருக்கு அந்த பட்டாசுகள்லாம். ஒரு மூணு மணி நேரம் வெடிச்சுட்டே இருந்திருக்கு லாரியில உள்ள எல்லா பட்டாசுகளும். தீயணைப்பு வீரர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த தீயை வந்து அணைச்சிருக்காங்க.
இது ஒன்றும் அபசகுணம் இல்லையே.
இல்ல, இது ஒரு கொண்டாட்டம் தான் அப்படின்னு வந்து எடுத்துக்க வேண்டியதுதான்.
அடுத்த செய்தி பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு மகிழ்ச்சியான செய்தி. விகடன் வந்து இங்கிலீஷ்லயும் வந்துகிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த டெஸ்ட் வெப்சைட்டை முதல்ல நீங்க தான் பார்த்து நிறைய ஃபீட்பேக்லாம் கொடுத்துருந்தீங்க. இந்த விகடனுடைய அந்த ஹோம் பேஜ் போனீங்கன்னா பிற மொழிகள்ங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா இங்கிலீஷ் மட்டும் இருக்காது. இனிமேலு நீங்க ஹிந்திலையும் விகடன் வெப்சைட்டை படிக்கலாம், தெலுங்குலையும் வந்து படிக்கலாம்.
ம் அதனால உங்க நண்பர்களுக்கு எந்தெந்த மொழியில வேணுமோ அந்த மொழியில அனுப்பிச்சு அவங்க கிட்ட ஃபீட்பேக்ஸ் வாங்கி நம்ம கமெண்ட்லையும் போட்டாலும் ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க நம்ம டீம்.
ம். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி நேற்று சொல்லியிருந்தாரு, இந்தியா வந்து மெல்ல மெல்ல ராமராஜ்யமா மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னாரு.
ம்.
நேற்று தான் சொல்லியிருந்தோம், நல்ல வேளை இந்தியான்னு சொல்லியிருக்காரு, பாரத்துங்கிறத மறந்துட்டாரு. நம்மளே பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டோம் போல தெரியுது, மாத்திட்டாரு.
ம்.
இப்ப பாரத் வந்து மெல்ல மெல்ல ராமராஜ்யமா மாறிக்கிட்டு இருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு.
ஓ!
வழக்கமா ஒரு ட்ராக்ல ஃபுல் ட்ராக்ல இறங்கியிருக்காரு.
ஓகே. அவர் வழிக்கு இப்பதான் வந்திருக்காரு. நேத்து ஏதோ மறந்துட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதே மாதிரி இந்த ராமர் பத்தி தான் இப்ப எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டை கூட பாரு, உதயநிதி ஸ்டாலின் வந்து பேசிட்டு இருக்காரு. திமுக வந்து எந்த மதத்துக்கோ எந்த நம்பிக்கைக்கோ எதிரான கட்சி கிடையாது. அதே சமயத்துல அங்க மசூதியை இடிச்சிட்டு கோயில் கட்டுறதுக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாரு. இப்ப என்னன்னா வானதி சீனிவாசன் அந்த கருத்தை எடுத்துட்டு வந்து பதில் சொல்லியிருக்காங்க.
ம்.
உச்சநீதிமன்றமே மசூதிக்கு முன்னாடி அங்க கோயில் தான் இருந்திருக்குன்னு சொன்ன அடிப்படையில தான் தீர்ப்பே கொடுக்கப்பட்டிருக்கு. அதைப்படிதான் இப்ப கோயில் கட்டியிருக்காங்க. அதனால உரியவங்களுக்கு தான் அந்த இடம் போய் சேர்ந்திருக்கு. அதே சமயத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நாங்க அழைப்புதல் கொண்டு போனோம், அதை வாங்க மறுத்துட்டாரு. அதே சமயத்துல ஸ்டாலினுடைய மனைவி துர்கா வாங்கிக்கிட்டாங்க. வாங்கிட்டு நிச்சயம் நான் கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்றேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ம்.
ஆ இன்னொரு விஷயம் உதயநிதி ஸ்டாலின் பத்தி சொன்னீங்கல்ல, அவர் வந்து அந்த இளைஞரணி மாநாடு அதுக்கு தான் ஃபுல் ஃபிளட்ஜில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
அ மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு தான் இதோட தலைப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு உதயநிதி. அந்த சுடர் ஒண்ணு, மாநாடு சுடர் ஒண்ணு ஏத்தி அ கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இளைஞரணி நிர்வாகிகள் வந்து அங்க எங்க பசங்கள்லாம் அப்படியே ஓடி போய் ரெண்டு நாள்ல ஒரு முன்னூத்தி பத்து கிலோமீட்டர் டிராவல் பண்ணி சேலத்துல போயிடுவாங்க, அங்க வந்து அதை முதல்வர் வாங்கிப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணுல இருந்து நாலு லட்சம் பேர் வந்து எதிர்பார்க்குறாங்களாம். எந்த ஒரு சின்ன தப்பும் நடத்துற நடந்துடக்கூடாது, நம்ம சிறப்பா நடத்தி காட்டணும் அப்படின்னு சொல்லி இளைஞரணி நிர்வாகிகளுக்கு சொல்லியிருக்காராம் உதயநிதி.
நான்கு முறை தள்ளி வைக்கப்பட்ட மாநாடு இந்த முறை
ம். ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி நடக்க போகுது.
இருபத்தி ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம், இருபத்தி ஒண்ணு மோடியும் எங்க இருக்காரு?
ம்.
தமிழ்நாட்டுல தான் இருக்காரு.
இருக்காரு.
அது ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம்.
ஆமா, ரெண்டு இடத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் தமிழ்நாடு காவல்துறை.
ஆமா, அதே சமயத்துல இருபத்தி நாலாம் தேதி ஜனவரி அலங்காநல்லூர்ல கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தை திறந்து வைக்க போறாரு முதலமைச்சர்.
ம்.
அதுக்கான அறிவிப்பு அவரே எக்ஸ் தளத்துல வந்து வெளியிட்டிருக்காரு. இப்ப தமிழ்நாட்டுல நூறு இடங்களுக்கு மேல இந்த ஜல்லிக்கட்டு போட்டி நடந்துகிட்டு இருக்கு. அறுபத்தி ஆறாயிரம் காளைகள் வந்து பங்கேற்குதான், இருபத்தையாயிரம் இளைஞர்கள் வந்து கலந்துக்கிறாங்களாம்.
ஓ.
அதனால ஒரு மாபெரும் ஒரு விளையாட்டு, நம்ம பண்பாடு விளையாட்டு தான் ஜல்லிக்கட்டு, சனாதன விளையாட்டா. அதுக்கு இன்னொருத்தர் பதில் சொல்லியிருக்காரு, அதுக்கு அப்புறம் வரேன் நானு.
சனாதன. ம்.
அதனால இந்த அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கு. எழுபத்து கோடிக்கு மேல செலவு பண்ணி கட்டிருக்காங்க அந்த ஏறு தழுவுதல் அரங்கத்தை. இருபத்தி நாலாம் தேதி திறந்து வைக்கிறாங்க. அதே மாதிரி உதயநிதி வந்து நேற்று அலங்காநல்லூர்ல அஞ்சு மணி நேரம் வந்து அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தாரு. பார்த்து முடிச்சுட்டு சொல்றப்ப எப்படி ஐபிஎல் போட்டி நடக்குதோ அதே மாதிரி இனிமேட்டு வருங்காலத்துல ஜல்லிக்கட்டுக்கு ஒரு போட்டி நடத்தினாலும் நடத்தப்படலாம், அதுக்கான திட்டம்லாம் எங்கள்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ஜேபிஎல் நடத்த போறாங்களா?
விளையாட்டுத்துறை அமைச்சர் வேற இல்ல.
ம்.
ம்?
ஜேபிஎல் நடத்த போறாங்களா? ஜல்லிக்கட்டு பிரீமியர் லீக்.
ஆமா, நீங்க கலந்துகிட்டு கொடுத்தீங்கன்னா கேப்டன் கூட ஆகலாம். கடைசி நேரத்துல எப்படி தோனி சிக்ஸ் அடிச்சாரோ அந்த மாதிரி நீங்க கூட கடைசி நேரத்துல இறங்கி.
நம்ம ஏதோ நம்ம ஏதோ விளையாட்டா ரெண்டு மாடு புடிச்சோம்னு சொல்ல அதை நிறைய பேர் நம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா வந்து அது ஒரு ஃபன்னுக்கு தான் சொன்னோம்.
இன்னொரு விஷயம் வந்து இந்த ஜல்லிக்கட்டு பத்தி பேசும்போது, ஜல்லிக்கட்டு இல்ல திமுக பத்தி பேசும்போது, திமுக எம்எல்ஏ பல்லாவரம் தொகுதியோட எம்எல்ஏ கருணாநிதி, இவரோட மகன் ஆண்டோ, மருமகள் மெர்லியா, இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு பன்னெண்டாவது முடிச்ச ஒரு பெண்ணை வந்து வீட்டுக்காக வீட்டு வேலைக்காக கூட்டிட்டு வந்து அவங்களோட வீட்டுல வச்சிருந்திருக்கிறாங்க.
ம்.
நாங்க நான் உன்னை படிக்க வைக்கிறேம்மா அப்படின்னு அந்த பொண்ணுகிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்காக வந்து நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம், ரெண்டு லட்ச ரூபா உனக்காக செலவு பண்ணிட்டோம், ஆன்லைன்ல உனக்கு கிளாஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கிளாஸுமே அவங்க அட்டன் பண்ணல. ஆனா வீட்டு வேலை மட்டும் வாங்கிட்டே இருந்திருக்காங்க. இது தாண்டி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சிகரெட்டால சூடு வைக்கிறது, அந்த பெண்ணை வந்து அடிக்கிறது, டார்ச்சர் பண்றதுன்னு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க.
ம்.
இது எப்படி இப்போ வெளியே வந்திருக்கு அப்படின்னா, இவ்வளவு நாள் அவங்க வீட்டுல வேலை பார்த்தவங்கள இந்த பொங்கலுக்காக அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கும்போது அவங்க அம்மா பார்த்துட்டு இப்படி காயம் ஏற்பட்டிருக்கேன்னு சொல்லி மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்ததுனால இப்போ வந்து இந்த விஷயம் வந்து வெளியே வந்திருக்கு. பதினாறாயிரம் ரூபா சேலரி தரேன்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு ஐயாயிரம் ரூபா மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. உனக்கு ரெண்டு லட்ச ரூபா நாங்கள் கட்டிட்டோம், அதனால நீங்க எங்க வீட்டுக்கிட்ட தான் வேலை பார்க்கணும்னு சைன்லாம் வேற வாங்கியிருக்கதா சொல்றாங்க.
ம்.
அவங்க வந்து பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர்கள். இப்ப எதிர்கட்சிகள்லாம் இந்த விஷயத்தை கையில எடுத்திருக்காங்க. சமூக நீதி பேசுற திமுகல ஒரு எம்எல்ஏவோட மகளும் மருமகளும் பண்ண காரியத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து எம்எல்ஏவோட மகன் மருமகள் மேல வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வந்து கைது பண்ணணும் அவங்கள அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி இருக்காரு.
ம்.
உம் ம்
பேசுறதெல்லாம் சமூக நீதி அங்க இருக்கிறவங்க, ஆனா சமூக நீதி மாதிரி சில பேர் நடந்துக்கிறாங்கன்னு கேட்டா இல்லைங்கிறதான் பதில். கடுமையான தண்டனை கொடுக்கணும் நிச்சயமா.
ம்
அதே மாதிரி இந்த சனாதன ஜல்லிக்கட்டுன்னு சொன்னாங்களே நிர்மலா சீதாராமன், அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு மதுரை எம்பி சு வெங்கடேசன்
ஆமா ஆமா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நிர்மலா சீதாராமன் மட்டும் இல்ல, மத்திய அமைச்சர்கள் எல்லாம் தவறான தகவல்களை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதே நிர்மலா சீதாராமன் தான் இங்க தமிழ்நாட்டுல கோயில் சொத்துக்களை கொள்ளையடிக்கிறாங்கன்னு பேசினாங்க. அதே மாதிரி கீழடிக்கு வந்து அங்க வந்து மத வழிபாட்டுக்கான எந்த ஒரு தடயமும் இல்லை, ஆனா வந்து குலதெய்வ வழிபாட்டுக்கான தடயங்கள் தான் அங்க கிடைச்சதுங்கிறதுனால அதை கண்டுக்காம விட்டாங்க. இப்போ அதே மாதிரி ச ஜல்லிக்கட்டுலயும் வந்து இது வந்து பு புராணத்துல இருக்கு, இதிகாசத்துல இருக்குன்னு தவறான தகவல்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பதிலடி கொடுத்திருக்காரு. இதுல ஒரு பிரிவினையை ஏற்படுத்துறது தான் நிர்மலா சீதாராமனோட குறிக்கோளா இருக்குன்னுலாம் சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐஆர்எஸ் ஆபீசர் சென்னையில நேற்று அடையாள உண்ணாவிரதம் வந்து இருந்திருக்காரு பாலமுருகன்.
ம் ம்
எதற்காக அப்படின்னா, விவசாயிகள் ரெண்டு விவசாயிகள் மேல அமலாக்கத்துறை வந்து சம்மன் அனுப்பிச்சிருந்தாங்க. அதுல ஜாதி பேர்லாம் குறிப்பிட்டிருந்தாங்க. இதெல்லாம் அமலாக்கத்துறை தலைவர் யார், நிர்மலா சீதாராமன் தானே, அதனால அவங்க வந்து பதவி விலகணும். அதே மாதிரி ஒரு கடிதம் அனுப்பிச்சிருந்தாருல, அந்த கடிதம் எந்த பதிலும் கிடைக்கவே இல்லையா.
ம்
ஆனா தெரியப்படுத்துறவன் அந்த அடையாள உண்ணாவிரதம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஐஆர்எஸ் ஆபீசரே வந்து உண்ணாவிரதம் இருந்திருக்காரு நேத்து.
ஓகே.
அதே சமயத்துல தமிழ்நாட்டுல அந்த காஞ்சிபுரத்துல வடகலையா தென்கலையான ஒரு பிரச்சனை, அந்த வீடியோ பயங்கர வைரல் சோசியல் மீடியால.
ஆமா, வரதராஜ பெருமாள் கோயில்ல வந்து பார்வேட்டை உற்சவம் வந்து நடந்தது. அதுலதான் வந்து எப்பவுமே வடகலை தென்கலைன்னு ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிற காட்சிகள் அப்பப்போ நம்ம பார்ப்போம்.
ம்.
இந்த இது வந்து ரொம்ப கைகலப்பாகி கிட்டத்தட்ட கொலை மிரட்டல் விடுற மாதிரி கொன்றுவேன் பாத்துக்கன்னுலாம் பேசுறாங்க அந்த வீடியோல.
ம்.
எதுக்கு இந்த சண்டைன்னு சொல்லி கேட்கும்போது அந்த வடகலையில இருக்கவங்க என்ன சொல்றாங்க, தென்கலையில உள்ளவங்க வந்து அ தோசை வடையெல்லாம் கேட்டு சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல அது ஒரு பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா அவங்க வேலையே பாக்குறது இல்ல, அவங்க வந்து ஆனா வந்து சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்க, தோசை வடையெல்லாம் கேட்கறாங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. இவங்க தென்கலையில என்ன சொல்றாங்கன்னா, வடகலை வந்து இந்த நிர்வாகத்தையே சீர்குலைச்சிட்டாங்க, கோயில் நிர்வாகத்தையே, அதனால வந்து இந்து அறநிலைத்துறை இதுல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் அந்த சண்டை காட்சிகள் தான் இப்ப சோசியல் மீடியா ஃபுல்லா பரவிட்டு இருக்கு.
தோசையோட சண்டை.
ம்.
வடகலையா தென்கலையாங்கிற பிரச்சனையை தாண்டி இன்னொரு பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை இருக்கு தெரியுமா?
ம். என்ன பிரச்சனை அது?
ஓபிஎஸ் இபிஎஸ் சண்டை.
ஓ, அதிமுக யாரு யாரு அதிமுக அப்படிங்கிறது.
நேத்து எம்ஜிஆர் பிறந்த நாளையும் வெடிச்சிருக்கு.
ம்.
நூத்தி ஏழாவது பிறந்த நாள் தமிழ்நாடு முழுக்க கொண்டாடினாங்களா? அதுல என்னென்ன மாதிரி சம்பவம் நடந்திருக்குன்னா, திருப்பத்தூர்ல எம்ஜிஆருடைய போட்டோவுக்கு பதிலா அரவிந்த் சாமி போட்டோ வச்சுட்டு அடிச்சிருக்காங்க, போஸ்டர் அடிச்சிருக்காங்க, பேனர் அடிச்சிருக்காங்க.
அமித்ஷா
ஜெயலலிதா பக்கத்துல அரவிந்த் சாமி நின்னுகிட்டு இருக்காரு எம்ஜிஆர் வேஷம் போட்டுட்டு.
அவர் அந்த படத்துல நடிச்சார்ல, அதை வச்சு விட்டாங்க போல. ஆனா ஓகே, பிஜேபி காரங்களுக்கு தெரியாது, அவ்வளவு பரிச்சயமான முகம் இல்ல அமித்ஷா, அதனால சந்தான பாரதி போட்டோ வச்சாங்க.
ம்.
இவங்களுக்கு என்ன எம்ஜிஆருக்கு அரவிந்த் சாமிக்கும் வித்தியாசம் தெரியலையா?
ஆமா, அவ்வளவு தூரம் வெள்ளந்தியா இருக்காங்களாம்.
ஆமா, அதுக்கப்புறம் ஒரு போஸ்ட் அடிச்சு அவரை கவர் பண்ணிட்டாங்க.
இன்னொரு கவர் பண்ணிருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, தேனியில வந்து ஓபிஎஸ் ஓட ஆட்கள் வந்து கொடிக்கம்பத்தை நட்டு வச்சுட்டு போனாங்களாம் பெரிய குளத்துல.
ம். ஓ.
இபிஎஸ் ஆட்கள் வந்து அதுல கொடியேத்திட்டாங்களாம்.
ம்.
அங்க மோதல் வெடிச்சிருக்கு.
ஓஹோ.
கேட்டா வந்து நாங்க தானே கொடிக்கம்பம் நட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் ஆட்கள் சொல்ல, கொடிக்கம்பம் நீங்க நடலாம், ஆனா அந்த கட்சி கொடி எங்களுக்கு தானே இப்ப நீதிமன்றமே கொடுத்துட்டுன்னு சொல்லிட்டு நாங்க ஏத்தோம் ஏத்த அங்க மோதல் நடந்து கடைசியில காவல்துறை தலையிட்டு சமாதானப்படுத்திட்டாங்க.
ம். ம்.
இதெல்லாம் தாண்டி திண்டுக்கல் ஹைலைட்டா ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ம்.
திண்டுக்கல் வத்தலகுண்டுல எம்ஜிஆரோடைய பிறந்த நாளை ஒட்டி எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்துட்டு இருந்தாங்க ஓபிஎஸ் உடைய ஆட்கள்.
ஓ.
இதை பார்த்த இபிஎஸ் ஆட்கள் ஸ்டொமக் பர்ன் ஆகி இதோட அதிகம் பண்றான் பாருன்னு சொல்லிட்டு வெஜிடபிள் பிரியாணி ஆர்டர் பண்ணிருக்காங்க.
ம். ம்.
வெஜிடபிள் பிரியாணி ஆர்டர் பண்ண மேட்டர் தெரிஞ்ச உடனே ஓபிஎஸ் என்ன பண்ணாங்கன்னா, நாங்க முட்டை பிரியாணி ஆர்டர் பண்ணுவோம் முனியாண்டி விலாஸ்ன்னு சொல்லிட்டு அங்க ஆர்டர் பண்ண
அவங்க சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணிருப்பாங்களே.
அதுக்கெல்லாம் டைம் வேற ஆயிடுச்சு. சிக்கன்லாம் வாங்கிட்டு வரணும், கழுவணும்ல.
சரி.
அதனால ரெண்டு பக்கமும் கடையை விரிக்க ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆ முட்டை பிரியாணியா வெஜ் பிரியாணியான்னு பாக்குறப்ப கடைசியில ஓபிஎஸ் ஆட்கள் இதுல நிறைய கூட்டம் கூடிருச்சு முட்டை தரதுனால எக்ஸ்ட்ரா.
இல்ல, எனக்கு என்ன டவுட்னா, நீங்க இவ்வளவு நே- நேரம் சொன்னதுல தேனியில ஓபிஎஸ் ஆட்கள் இருக்காங்கன்னு சொன்னதே கொஞ்சம் ஷாக் ஆச்சு. வத்தல குண்டு வரையும் எப்படி வந்தாங்க?
இருக்காங்கப்பா, வத்தலகுண்டு வரைக்கும் இருக்காங்கப்பா.
இருக்காங்களா? ஆனா இந்த இருக்க நாலு பேரும்
முட்டை பிரியாணி போடுற அளவுக்கு இருக்காங்கன்னா பாத்துக்கோ நீங்க.
இருக்காங்க. இந்த நாலு பேர் சேர்ந்து கொடியை கிடியை ஏத்தி அவர் நீதிமன்ற அவமதிப்புல உள்ள தள்ளிட போறாங்க. சரி, ஓகே. இன்னொரு விஷயம், இந்த அதிமுக ஓபிஎஸ் இபிஎஸ் சண்டையை தாண்டி அதிமுக அமமுக சண்டையும் நடந்திருக்கு.
ம்.
நாகர்கோயில் வடசேரியில வந்து எம்ஜிஆர் சிலை கிட்ட வந்து கொடி கட்டியிருக்காங்க அதிமுகவினர். அதை மறைச்சு இவங்க அமமுக கொடியை கட்ட ரெண்டு பேருக்கும் எப்படி நீங்க கொடியை கட்டுவீங்கன்னு சண்டையாக, அப்புறம் எம்எல்ஏ, அந்த பகுதி எம்எல்ஏ தளவாய் சுந்தரம் வந்து இல்ல இல்ல இப்போ எம்ஜிஆர் பொதுவானவர், சண்டை போடாதீங்கன்னு எல்லாம் கொடியை கழட்டிட்டு கிளம்பிட்டாங்க.
ம். சரி, நீ ஓபிஎஸ்க்கு நாலு பேர் இருக்காங்கன்னு கேக்குற, அமமுகக்கெல்லாம் இப்ப என்ன சொல்லுவ?
அவங்க கட்சி இருக்கு, ஒரு கட்சி இருக்கா?
ஒரு லாஜிக்கா ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்கு. இப்பதான் முன்னாள் முதலமைச்சரா இருந்திருக்காருல்ல, பெரிய கூட்டமே இருக்குன்னு சொல்றாரா இல்லையா?
முன்னாள் இருக்கு, எங்க இருக்குன்னு தான் தெரியல.
எம்எல்ஏ வேற இருக்காருல்ல, தினகரன் எம்எல்ஏ கூட கிடையாதுல்ல, கட்சி வச்சு என்ன பிரயோஜனம்?
ஆமா. ம்.
சரத்குமார் கூட கட்சி வச்சிருக்காரு,
அவர் முதல்வராக போறாரு.
அவன் மாமியார் ஆசைப்படுறாங்கல்ல.
ஆமா.
சரி, ஒரு வழியா அப்படி கூத்து நடந்து முடிஞ்சிருக்கு எம்ஜிஆர் பிறந்த நாள்ல.
ம்.
ரத்தத்தின் ரத்தங்கள் ரத்தம் ஓரளவுக்கு அடிச்சுக்கிறாங்க பல ஊர்ல.
ஆமா.
ஆந்திரா மாநிலம் விஜயவாடால மிகப்பெரிய உலகத்தின் மிகப்பெரிய அம்பேத்கர் சிலை இன்னைக்கு வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கு.
ம்.
அந்த அம்பேத்கர் சிலையை பாக்குறப்பே ரொம்ப கம்பீரமா இருந்துச்சு.
ஆமா. ஏற்கனவே தெலுங்கானால ஒரு மிகப்பெரிய சிலை வந்து இருந்தது.
ம்.
அதை பீட் பண்ணி இது இருநூறு அடிக்கு மேல உயரமான ஒரு சிலையை வந்து ஆந்திரால திறந்து வச்சிருக்காரு ஜெகன்மோகன் ரெட்டி.
ம்.
அஹ் இன்னொரு பக்கம் வந்து குஜராத்ல வந்து ஸ்ரீ சேவா நிகேதன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ட்ரஸ்ட் சார்பில் அகமதாபாத்ல மண்டல் அப்படிங்கிற ஒரு கிராம பகுதியில ஒரு மருத்துவமனை, கண் மருத்துவமனை வந்து நடத்திட்டு இருந்திருக்காங்க. அதுல இருபத்தொன்பது பேருக்கு கண்ணுல புரை இருக்குன்னு சொல்லி முகாம்லாம் வச்சு அவங்களுக்கு சி- அறுவை சிகிச்சை எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுல பதினேழு பேருக்கு வந்து கண் பார்வை வந்து போயிருக்கு. அஹ் இந்த செய்தியை கேட்ட அதிர்ச்சியான குஜராத் உயர்நீதிமன்றம் இது தாமாகவே முன் வந்து அவங்க வந்து இதுல நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க அந்த ட்ரஸ்ட்டுக்கு. இதுல விளக்கம் கொடுங்க, உரிய விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குஜராத்ல தொடர்ச்சியா அந்த மாதிரியான சம்பவங்கள் மருத்துவ சுகாதாரத்துறையில நடந்துட்டு இருக்கு. கு- ஆமா, அதே மாதிரி குஜராத்ல ஒண்ணு ஒரு செய்தி இருக்குன்னா யூபியில ஒரு செய்தி இருக்கணும்ல.
அதான் குஜராத் மாடல்.
அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அஹ் மத்திய அமைச்சர் நிரஞ்சன் ஜோதி, இவங்க ஒரு பெண் சாமியார், இவங்களை இப்ப மத்திய அமைச்சர் ஆக்கியிருந்தாங்க கடந்த அமைச்சரவை மாற்றம் போது. அதுல அவங்க வந்து டெல்லியில இருந்து லக்னோ வந்திருக்காங்க. வ- அப்போ வந்து அவங்க உதவியாளருக்கு ஃபோன் பண்ணி கார் எடுத்துட்டு ஏர்போர்ட்டுக்கு வாங்கன்னு சொல்ல அவங்க உதவியாளர் பாதுகாவலர்லாம் வந்து கார்ல வந்து போயிருக்காங்க அவங்கள கூப்பிடுறதுக்காக. போற வழியில ஒரு இடத்துல வந்து நிறுத்தி டீ சாப்பிட்ருக்காங்க. டீ சாப்பிடும்போது ஒரு அஹ், மர்ம நபர் வந்து காரை எடுத்துட்டு ஓட பார்த்திருக்காரு. ஆனா புடிச்சிட்டாங்க. புடிச்சு அவரை இப்ப கைது பண்ணியிருக்காங்க. அவர் காரை தான் கடத்த முயற்சி பண்ணாரா இல்ல அமைச்சரோட காருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அமைச்சரே கடத்த முயற்சி பண்ணாரான்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
உம் அங்க உள்ள எதிர்கட்சிகள்லாம் அதான் சொல்லிட்டு இருக்காங்க, அமைச்சர் காருன்னு தெரிஞ்சுமே திருடுறாங்கன்னா அவங்க கிட்ட எதுவுமே இல்ல, அதுதான் இந்த யூபி அரசு இதுதான் பண்ணிட்டு இருக்கு, இல்லாதனாலதான் திருடுறாங்கன்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ஊபிஆர்எஸ் என்ன பண்ணும், உடனே வீட்டை கண்டுபிடிச்சு புல்டோசர் வச்சு இடிக்கும்.
அது பேர் கேட்பாங்க, பேரை கேட்டதுக்கு அப்புறம் தான் இடிப்பாங்க.
அதே மாதிரி மணிப்பூர்ல பாருங்க, ஒரு ஆண்டு ஆக போகுது, இன்னும் கூட அந்த பதற்றம் தனியவே கிடையாது. நேத்து ரெண்டு காவல்துறையே கொண்டிருக்காங்க.
ஆமா, ரெண்டு காவல்துறை அதிகாரி வந்து அஹ், கொல்லப்பட்டிருக்காங்க. ஆறு பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. இது வந்து ஒரு கிளர்ச்சி குழு தான் வந்து தாக்குதல் நடத்துச்சுன்னு சொல்றாங்க. அவங்கள தேடிட்டு இருக்கோம் தீவிரமானலாம் சொல்றா கூட அந்த அரசு வந்து இப்போ வரையும் அந்த வன்முறையை கட்டுப்படுத்த முடியல. போன ஆண்டு அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி சிங்தம் ஆனந்த்குமார் அப்படிங்கிற ஒரு காவல்துறை அதிகாரி வந்து கொல்லப்பட்டாரு. அதை யார் கொன்னாங்கிறதே இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல வந்து சம்மந்தப்பட்டதுல ஒருத்தர் வந்து பாஜக நிர்வாகி அஹ், ஹேம்கோ லால் அப்படிங்கிறவர், அவர் கட்சியில இருந்து நீக்கிட்டு இப்ப கைது பண்ணியிருக்காங்க. இந்த நிலைமை தான் மணிப்பூர்ல தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு.
இங்க எப்படின்னா உலகம் முழுக்க ஒரு பதற்றமான சூழல் தான் நிலவிக்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி எங்க ஆரம்பிச்சதுன்னா உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்குமான அந்த வார், நேற்றோல ஆரம்பிச்சு அதற்கு பிறகு வந்து ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்குமான போர் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தென்கொரியாவுக்கும் வடகொரியாவுக்கும் ஒரு சின்ன பதட்டம் இருக்கு. அந்த சூழல்ல இப்ப ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் முட்டல் மோதல் ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு பேரும் மாறி மாறி ஏவுகணை தாக்குதலா நடத்திட்டு இருக்காங்க. அதே சமயத்துல ஏமன்ல இருக்கிற அந்த ஹவுதி அமைப்பை அமெரிக்கா வந்து தீவிரவாத அமைப்பான்னு இது டிக்ளேர் பண்ணிருக்காங்க.
ம்.
இந்த செங்கடல் பகுதியில தொடர்ந்து இவங்க வந்து கப்பல் வந்து ஹைஜாக் பண்றது, கிட்னாப் பண்றது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்ததுனால அமெரிக்கா இந்த முடிவு எடுத்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால ஏமன், ஈரான் போன்ற நாடுகளுக்கு அமெரிக்கா இப்ப எதிரியா வந்து மாறி இருக்கு.
ம்.
இப்ப முக்கியமா பாக்குறப்ப பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்குமான அந்த போர் சூழல் அதிகமாகிக்கிட்டே இருக்கு.
ஆமா, பாகிஸ்தான் வந்து என்ன, ப- பாகிஸ்தான்ல அந்த பார்டர் பகுதி பலூச்சிஸ்தான் பகுதியில உள்ள அஹ், ஜெய்ஷ் அல் அட்ல் அப்படிங்கிற ஒரு பயங்கரவாத அமைப்போட தளத்துல தான் நாங்க தாக்குதல் நடத்தணும்னு ஈரான் தரப்புல இருந்து ரெண்டு முகாம்ல வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க, இந்த அமைப்போட முகாம்ல. அதுக்கு இப்ப பாகிஸ்தானும் நாங்களும் பதில் தாக்குதல் நடத்துவோம்னு அங்க உள்ள புரட்சி படைகள், ஈரான் எல்லையில உள்ள புரட்சி படைகள் மேல தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
அதனால ஒரு பதற்றமான சூழல் தான் இருக்கு. ஏற்கனவே வந்து ஈராக், சிரியா மேலாம் ஈரான் வந்து தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இப்ப பாகிஸ்தானுக்கும் வந்திருக்காங்க. அஹ் ஈரானுக்கு ஆதரவா வந்து இந்திய வெளியுறவுத்துறை வந்து பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ரெண்டு பேருக்கும் ஒரு பதற்றமான சூழல் தான் இருக்கு, இருந்தா கூட ஒரு தற்காப்புக்காக பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு தாக்குதலை தான் ஈரான் வந்து நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை வந்து இந்தியா எடுத்திருக்காங்க.
ம்.
ஆனா பாகிஸ்தான் வந்து எங்க சட்ட எங்க வான் பாதுகாப்பு எல்லையை மீறி உள்ள வந்து சட்டவிரோதமா தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னு சொல்லி பதில் தாக்குதல் ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆல்ரெடி பாகிஸ்தான் இன்ஃபிளேஷன் ரொம்ப அதிகமா போய்கிட்டு இருக்கு. மக்கள் ரொட்டி கூட கிடைக்காம நடுத்தெருவுல தான் நின்றுட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல அங்க போற அவசியம் தான் அங்க இருக்க மக்கள் வந்து சொல்றாங்க.
ம்.
பட் இந்தியாவில நம்ம இங்க இது வரைக்கும் சேஃபா இருக்கும். ஹியூமன்ஸ் முப்பத்தி ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி குகைகள்ல இந்த விலங்கு எல்லாம் வரைஞ்சிருக்காங்க.
ம்.
இப்ப இருக்கிற ஹியூமன்ஸ் என்ன பண்றாங்கன்னா,
ஜாக் லவ் சாரான்னு ஏதாவது ஹார்டினை போட்டு எழுதி விட்டு போயிடுறாங்க.
ஆமா, when I argue with my mom, என் வாழ்க்கை எப்படி வாழணும்னு எனக்கு தெரியுங்கிறாங்க அம்மாவை பார்த்த பையன்.
சோத்துல இஞ்சி எது கறி எதுன்னு தெரியாம கடிக்கிற நாய்க்கு பேச்ச பாரு.
ஜெயலலிதா செய்த தியாகத்துக்காக அவருக்கு நிரந்தர பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது ஓபிஎஸ்.
நீங்க செய்த தியானத்துக்காக உங்களுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்பட்ட மாதிரிங்களா ஆபீசர்?
அரவிந்த் சாமி நவ்.
பேசாம இதே கெட்டப்ல கட்சியில சேர்ந்து சிஎம் ஆகிடலாமா? ஏற்கனவே அந்த கெட்டப்ல ஒருத்தர் இருக்காரு, முடியாது.
இதோ வந்துட்டேன்.
இப்ப என்ன கூத்து, நம்ம சொன்னது ஒரு நாலஞ்சு தான் சொல்ல முடிஞ்சு. நிறைய செய்திகள் இருந்ததுனால இந்த காமெடி செய்திகள் கொஞ்சம் அதிக முக்கியத்துவம் தர முடியல.
ம் ம்
அந்த அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க ரத்தத்தின் ரத்தங்கள் வந்து காமெடி பண்ணியிருக்காங்க.
ம்
அதனால என்ன வருதுன்னா, நாலு பேரும் நல்லா இருந்த ஊரும்
ஊரும் ஓகே.
எடப்பாடி, ஓபிஎஸ், டிடிவி, அப்புறம் ஸ்மால் மம்மி எல்லாருக்கும் சேர்த்து இந்த விருது வந்து கொடுத்துடலாம்.
சின்னம்மாவா? ஆ. ஓகே.
நாளைக்கு, நாளையிலிருந்து அடுத்த வாரம் முழுக்க ஃபுல்லா நிறைய செய்திகள் கொட்டி கிடக்க போகுது தமிழ்நாடு, தமிழ்நாடுல.
ம்.
ஓகே, தொடர்ந்து இணைந்திருங்கள் விகடன் டீமோட. நன்றி, வணக்கம். உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்க ஒரு சீக்ரெட் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சில உள்நாடு வெளிநாடுன்னு நினைச்ச இடத்துக்கு பிடிச்சவங்களோட போக இப்போவே புக் பண்ணுங்க. ஸ்ரீ முருகன் travel agency.